இந்த மலையை பாது பாதுகாப்பதற்காக கூடியிருக்கக்கூடிய தாய் தமிழ் உறவுகளுக்கும் பொதுமக்களுக்கும் இனிய மாலை வணக்கம். அதாவது இங்கே நம்ம இங்கேருந்து தென்காசிலேருந்து சரியாக ஒரு ஏழு கிலோமீட்டர் தான் நம்ம பாட்டாக்குறிச்சின்ற ஒரு கிராமம் இருக்குது. அதுக்கு உள்ளே தான் இந்த கம்பளி போகிற இடத்துக்கு வழியாக தான் அந்த மலை இருக்குது. அந்த மலை இருக்குன்றது நமக்கு நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் அந்த திட்டம் வருது அப்படின்றத வந்து தெரியப்படுத்த வேண்டியது கண்டிப்பாக அரசோட ஒரு முக்கியமான கடமையாகும். ஒரு எந்த ஒரு வளர்ச்சி திட்டமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் முதல்ல கொண்டு வர்றதுக்கு முன்னாடி மக்களை வந்து கூட்டி ஒரு கருத்து கணிப்பு வச்சு கருத்து கே கருத்துக்களை கேட்டு அதற்கு அப்புறமா ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் அது நிச்சயமான ஒரு ஒரு முழுமையான திட்டமாக நிறைவு பெறும். அது அந்த அந்த ஒரு கருத்து கணிப்பு கருத்து கேட்புன்றது ஒரு ஒரு எந்த திட்டத்தையுமே எந்த ஒரு செயலையுமே இந்த அரசு செய்யலை. மாவட்ட ஆட்சியர் வந்து முறைப்படியான ஒரு எல்லாருக்குமே வந்து முறைப்படியான ஒரு அனுமதி அனுமதி வந்து கொடுத்து இந்த திட்டத்தை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கன்னு எந்த விதமான ஒரு திட்டமும் வைக்கல. ஏன்னா அந்த பாட்டாக்குறிச்சியை சுற்றி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு ஏக்கர் எழுநூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் இருக்குது. அப்போ நிச்சயமாக வந்து விவசாயிகளை கூட்டி ஒரு கருத்து கேட்பு கூட்டம் வச்சுருக்கணும். அது நடக்கவே இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, சரி நீங்கள் ஒரு திட்டத்தை இப்படி கொண்டு வந்துட்டீங்க, அந்த திட்டத்தை வந்து நிறைவேற்ற போறீங்க அப்படின்றப்ப நீங்கள் என்ன பண்ணலாம்னாக்கா அதில் இருக்க காடுகளை அழிக்க போறீங்க. குறிப்பாக வந்து காடுகளை அழிக்க போறீங்க அப்படின்றப்ப என்ன பண்ணால் மரத்தை வெட்ட போறீங்க. அந்த மரத்தை வெட்டினா என்ன செய்வீங்க நீங்கள்? இப்போ இப்போ நம்ம வந்து வீட்டிலே ஒரு மரம் வச்சிருக்கோம், தேக்கு மரம் வச்சிருக்கோம் அப்படின்னாக்கா நம்ம அந்த அந்த மரத்தை நம்ம வெட்டணும்னா கண்டிப்பாக நம்மளுடைய ம கிராம அருவ அதிகாரி விஏஓ இருக்கார்ல, அவர் ஒரு வெட்டிச்சீட்டு நமக்கு கொடுக்கணும். அந்த வெட்டிச்சீட்டு தான் அந்த மரத்தை நம்ம வெட்டணும். இதுதான் நம்மளுடைய அரசோட முறை இது. ஆனால் இந்த அரசு இந்த காடை வந்து அழிக்கும்போது எந்த விதமான ஒரு ஒரு டெண்டரோ ஒரு வெட்டிச்சீட்டுக்குள்ள அனுமதி எதுவுமே கொடுக்காம அங்கே இருக்கக்கூடிய மரங்களை, உசில மரம், கருவேல மரம், இந்த மாதிரி மரங்களை முழுமையாக வெட்டு வெட்டி பல ஆண்டுகளாக இருந்த மரங்களெல்லாம் வெட்டி ஏதோ ஒரு செங்கல் செங்கற்சூளைக்கு சேம்பருக்கு வந்து சும்மா போயிட்டு இருக்கு. அதாவது என்ன சும்மா ரோட்டு ஓரத்தில் இருக்க மரத்தை வெட்டி கொண்டு போகிற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது ஏக்கர், அதாவது பதினேழு ஏக்கருக்குள்ள நிலத்தை வந்து காட்டை அழிச்சிருக்காங்க. அங்கிருந்து மரத்தை எடுத்து நீங்க கணக்கு பண்ணி பாருங்க, பதினேழு ஏக்கர்ல வந்து ஒரு காடு இருக்குன்னா அந்த காட்டுல எவ்வளவு மரம் இருந்திருக்கும், அந்த மரங்கள் எந்த அளவுல சேர்ந்திருக்கும், அந்த மரத்தெல்லாம் வெட்டி எங்க கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் நம்ம. இதே மாதிரி தான் அந்த மரத்தை வெட்டினதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்கன்னா, இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா செம்மண் வளமுள்ள ஒரு பகுதி இந்த பாட்டாக்குறிச்சி. இந்த மலையுமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க செம்மண் சரலாக தான் இருக்கும் அந்த இந்த மலை இருக்கும் அது. அப்போ இதுக்கு அடுத்த அடுத்த கட்ட திட்டம் என்ன நடக்கும்னு நினைச்சீங்கன்னாக்கா, இந்த மலையை வந்து நிச்சயமாக வந்து மு முழுவதுமாக தரமட்டமாக்கி இந்த மணல்களை முழுவதுமாக மாஃபியா கொள்ளைகளுக்கு, அதாவது இந்த மணல் கொள்ளை கும்பல்களுக்கு நிச்சயமாக நம்ம கேரளாவுக்கு கடத்துறதுக்கு மிக அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதோட ஒரு ஒரு அச்சாரம் தான் இந்த இந்த திட்டம். இது இந்த திட்டம் முழுமையாக மக்களுக்கான திட்டமாக வருன்றது நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிற காடும் உடையதரண் அப்படின்றது நம்மளோட திருமறை. அந்த திருமுறை என்ன சொல்றாங்க நம்ம அதை மணி நீர், அதாவது வற்றாத செல்வமான நீரை நீரையும் அடுத்தது வந்து மண் வளத்தையும் உயர்ந்த மலைகளையும் அடர்ந்த காடுகளையும் கொண்டதுதான் ஒரு காப்பரனா இருக்கக்கூடிய நாடுன்னு நம்மளோட திருமுறை சொல்லுது. அப்பேற்பட்ட இந்த தமிழ் சமூகத்தில் நமக்கு நமக்கான அரசாக அமைந்திருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு என்ன செஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னாக்கா, ஒட்டு மூலமா மொத்தமாக இந்த இந்த இதெல்லாம் அழிச்சிட்டு திராவிட சுடுகாடாக்குற வேலையை தான் இந்த அரசு செஞ்சுட்டு இருக்கு. மண் அழிக்க மண் அழிச்சாச்சு. அதாவது மலைகள் அழிக்கின்ற பேரில் வந்து ஏற்கனவே கன்னியாகுமரி நம்மளோட பகுதியெல்லாம் வந்து ஆலங்குளம், நம்ம தென்காசி மாவட்டத்தில் எல்லா பகுதியிலும் இருக்கக்கூடிய கல்குவாரிகள் மூலமாக நம்மளுடைய மலைகள் மூலமாக அழிச்சு ஒழிச்சாச்சு. அடுத்து மண் வளத்தை அழிக்கிறது பார்த்தீங்கன்னா ஆற்று மணலை ஃபுல்லாக அள்ளி களவாண்டு தின்னாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய இந்த இந்த மிகப்பெரிய வெள்ளத்துக்கு காரணம் என்னன்னாக்கா அங்கே இருந்த பல வகையான ஆறுகளையும் குளங்களையும் ஏரிகளையும் வந்து பாதுகாக்காம அதை முற்றுமுழுமாக மூடி வளர்ச்சின்ற பேரில் அரசோட கட்டிடங்களையும் திட்டங்களையும் கொண்டு வந்து அதை முற்றுமா அழிச்சதுனால தான் இன்னைக்கு மிகப்பெரிய வெள்ளச்சேதம். கிட்டத்தட்ட வெறும் ரெண்டு நாள் மழை தான், ரெண்டு நாள் மழையை கூட நம்முடைய தலைநகரம் சந்திக்க தயாராக இல்லை. அந்த சூழலில் தான் இந்த திராவிட அரசு வச்சிருக்கு. அப்போ மழையை அழிச்சாச்சு, மண் அழிச்சாச்சு, தண்ணி தண்ணி நீர் வளத்தை அழிச்சாச்சு, எல்லாத்தையும் அழிச்சாச்சு. கடைசியாக காடுகளை அழிக்க ஆரம்பிச்சாச்சு. அதோட தொடக்கமாக போயிட்டு இருக்கு. இப்போ இங்கே இருக்கக்கூடிய காடுகளை அழிச்சு ஒட்டு மொத்தமாக காடு அழிச்சா என்ன ஆகும்னாக்கா நம்ம காடு தானே அப்படின்னு சொல்லி கடந்து போயிட முடியாது. எனக்கு தெரிஞ்சு எனக்கு அது பக்கத்தில் இருக்கக்கூடிய சுந்தரபாண்டி தான் என்னோட ஊர். அங்கேருந்து கரெக்டாக சரியாக ஒரு நாலு கிலோமீட்டர் தான். அந்த சுந்தரபாண்டியன் பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு அப்புறம் அது பக்கத்தில் கூடிய விந்தங்கோட்டை, இந்த பாட்டாக்குறிச்சி இந்த பகுதியெல்லாம் ஒரு ஆறு ஆறரை மணிக்கு நம்ம அந்த பகுதியை கடந்தோம்னாலே எக்கச்சக்கமான மான்கள் நம்மளை கடந்து போகும். அந்த மான்கள்லாம் அடுத்து எங்கே போய் எங்கே போய் இருக்கும் அது? அதாவது இந்த இந்த மலையை சுற்றி கிட்டத்தட்ட இருபது சதுர கிலோமீட்டருக்கு மான்கள் வந்து குளங்கள்லையும் குட்டைகள்லையும் அந்த அங்கே இருக்கக்கூடிய தோப்புகள்லையும் எல்லா இடத்துலையும் வாழ்ந்துட்டு இருக்கு, இறை தேடி வந்துட்டு இருக்கு. ஆனால் இது கடைசியாக போய் ஒரு ஒரு தஞ்சம் அடைகிற இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த பரும்பு மலை தான். அதாவது பாட்டாக்குறிச்சியில் கூடிய இந்த சர்வே எண் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலில் இருக்கக்கூடிய இந்த பரும்பு மலை. இந்த மலையை வந்து நிச்சயமாக அழிச்சு ஒழிச்சிட்டாங்கன்னா இந்த மான்களும் இந்த காற்றுப்பண்டிகளும் நிச்சயமாக அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய வேளாண் நிலத்தில் உள்ள நுழைஞ்சி அந்த வேளாணுக்கு மிகப்பெரிய இடையூறு இடையூறுகளை உண்டாக்கும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து அடுத்து வந்து தண்ணிகள் இல்லாமல் ஊர்களை நம்மளோட குடியிருப்பு பகுதிகளில் வந்து நிச்சயமாக வந்து அங்கே வந்து வேட்டையாடப்படுறதுக்கு மிக மிக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ இந்த திட்டத்தை வந்து உறுதியாக கொண்டு வரக்கூடாதுன்னு நம்ம வந்து உறுதியாக இருக்கோம். அதனால தான் வந்து முதற்கட்டமாக நம்ம திங்கட்கிழமை அன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து நம்ம வந்து ஒரு மனு கொடுத்துருந்தோம். இந்த திட்டத்தை வந்து உடனடியாக நீ கைவிடணும்னு சொல்லி நம்ம வந்து மனு கொடுத்துருந்தோம். அதுக்கு எந்த விதமான ஒரு கேள்வி இது வரைக்கும் நம்மளை கூப்பிட்டு அவங்க வந்து கேட்கல. அதை தொடர்ச்சியாக தான் இந்த கண்டன பொதுக்கூட்டத்தை நம்ம நடத்திட்டு இருக்கோம். இது வெறும் ஆரம்பம் தான், முதற்கட்டமான முதல் கட்டம் தான் ஒரு ஆர்ப்பாட்டம் தான் இந்த கண்டன பொதுக்கூட்டம். இது தொடர்ச்சியாக இந்த திட்டத்தை இந்த அரசு கைவிடவில்லைன்னா தொடர்ச்சியாக நடக்கும். அதனுடைய இறுதி கட்டம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரியில் வந்து ஆஹ் இதே மாதிரி தான் ஒரு கட்டம் இரண்டு கட்டம் எல்லாம் பண்ணிகிட்டே இருந்தோம், எதுவுமே நிற்கல. கடைசி அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு முழுக்க இருந்து வந்து அந்த இடத்துல ஒரு ஒரு ஆ- மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தோம். அதுக்கப்புறம் தான் அங்கே இருக்க வங்கெல்லாம் குறைஞ்சிது குறைஞ்சிது. அங்கே குறைஞ்சதோட தொடர்ச்சியாக தான் அதன் அந்த தொடர்ச்சியாக தான் இங்கே இருக்கக்கூடிய எங்கள் தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலைகளை அடுத்து இங்கே அடிச்சு நொறுக்க வந்திருக்காங்க. இங்கேயும் விட போகிறதில்ல. நாங்கள் மண்ணுக்கும் மக்களுக்கும் எப்போது எங்கள் இடத்துல வந்து ஒரு ஆபத்து நேர்பட்டாலும் அந்த இடத்துல வந்து நாம் தமிழ் கட்சியும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானும் நிச்சயமாக அந்த இடத்துல நாங்கள் நிற்போம். அதுதான் இங்கே இங்கே நடக்க போகுது. இப்போ இந்த அரசு இந்த திட்டத்தை உடனடியாக கைவிடணும். இல்லைனாக்க இன்னும் பத்து நாள்லையோ பதினஞ்சு நாள்லையோ மிகப்பெரிய அளவில் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தலைமையில் இந்த இடத்துலையோ இல்லை தென்காசியுடைய வேற ஏதோ ஒரு இடத்துல அந்த பகுதியில கூட இருக்கலாம், நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மக்களை திரட்டி ஆர்ப்பாட்டத்தை பண்ணி இந்த திட்டத்தை வந்து உற்றும் நிச்சயமாக நாங்கள் நிப்பாட்டுவோம். அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கான ஒரு அஹ், இந்த காடை வந்து விட்டுட்டு போக நாங்கள் நினைக்கிறோம். அதனால் உறுதியாக நிறுத்துன்றதை இந்த கூட்டத்து மூலமாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.